Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம சூர்யா வந்து அதிரடியாக வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. அம்மா சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. ஏன் நான் சொல்கிறேன்னா, அம்மா வந்து இப்போதைக்கு ஃபீல் பண்ணுறாங்க. ஆல்ரெடி வந்து தேவி அம்மா வேண்டான்னு சொன்னாங்க. இப்போ தேவி அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ சொத்தும் அவங்கக்கிட்ட எழுதி கொடுத்தா சரி வராதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. சூர்யா ஒன்றை வந்து பட்டமாயிடுறாங்க ஹாஸ்டல்லேருந்து எல்லாரும். என்னவாம்மா இப்படியெல்லாம் முடிவெடுக்கிறீங்க, தயவு செஞ்சு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசித்து வந்து முடிவெடுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல பேசுகிறாங்க. நம்ம ஹாசினி வந்து சூர்யா கிட்ட இல்லை எனக்கு மனசுக்கு சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சார் நீங்கள் இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா சரி வராது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முதல்ல சாமுண்டீஸ்வரிக்கு வந்து ஃபோன் அடித்து சொன்னால் மட்டும்தான் கேட்பாங்க அப்படின்னு வெண்ணிலா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சூர்யா மட்டும் மாடிக்கு வந்து போயிட்டு ரூமில் உட்காந்து தன்னந்தனியாக யோசிக்கும் போது வெண்ணிலா வந்து தனியாக வந்து போகிறாங்க. போயிட்டு சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இது மாதிரி சொல்லிடுறாங்க, சூர்யாவுக்கு பேரில் தானே நீங்கள் எல்லா சொத்தும் இருக்கணும்னு ஆரம்பத்தில் சொன்னீங்க, அது மாதிரியே நடந்துருச்சு. இப்போ தேவியம்மா பேரில் தானே இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. ஆமாம், இதை வந்து தாரா வந்து கெடுக்கிறாங்க, நீங்கள் என்ன ஏதுன்னு பாருங்கன்னு சொல்லும்போது சூர்யா என்னப்பா குழப்ப நிலைமையில் இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் சொல்லுங்க அத்தை, அப்படி தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சாமுண்டீஸ்வரிகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல குழந்தை பேரில் எல்லாமே எழுதியிருந்தா கூட நீ தானேப்பா கார்டியன், அதனால் உன்னை மீறி எதுவும் ஆகக்கூடாது, நான் சொன்னால் எல்லாத்துக்கும் காரணம் இருக்கும், இது தேவி அம்மாவோட முடிவு, அதனால தான் சொல்கிறேன்னொன்னே சரி நீங்கள் சொல்லிட்டீங்களா அதுபடியே செஞ்சுட்டா போச்சுன்னு சொல்லிட்டு கீழே கொடுக்குன்னு வராங்க. அம்மா நான் முடிவு எடுத்துட்டேன். சூர்யா தெரியும்ப்பா, நீ என் பேச்சை தாண்டி எதுவும் எடுக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம தாரா வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா நான் குழந்தை பேர்லேயே எழுதி வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். என்ன சொல்கிறீங்க, எப்படி இதெல்லாம் பாசிபிள் ஆச்சு அப்படின்னு சொல்லி தாரா பேச்சை மீறியும் நீ இது மாதிரிலாம் செய்வியான்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. தாரா பேச்சை மீறியெல்லாம் நான் செய்யலை, ஆனால் நான் வந்து என்ன மாதிரி திட்டத்தை வந்து போட்டிருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னப்பா சூர்யா என்ன திட்டம் போட்டிருக்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி தான் வந்து சொன்னாங்க, குழந்தை பேரில் அத்தனை சொத்து இருந்தாலும் நம்ம தானே கார்டியனு, அதனால் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, சாமுண்டீஸ்வரி எப்படி இதுக்குள்ளே வந்தா? உடனே வந்து சூர்யா மாட்டுக்கும் அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ்லாம் பண்ணுறதுக்கு லாயருக்கு வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. சரிங்க அது மாதிரி செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி லாயரும் வந்து சொல்லிட்டு ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. சிஸ்டர் நம்ம நினைக்கிறதெல்லாம் தவிடுபடி ஆகிக்கிட்டே இருக்கே, எப்படி இதெல்லாம் பாசிபிள் ஆச்சுன்னு கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம ஹாசினி. அப்பன்னு பார்த்து நம்ம வெண்ணிலா வந்து சொல்கிறாங்க, நான் தான் சாமுண்டீஸ்வரிக்கிட்ட இங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் சொன்னேன். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்னாச்சு, அவங்க வந்து திருப்பியும் வந்து ஃபோன் அடித்தாங்க சூர்யாவுக்கு. ஓ இப்படி தான் இவன் வந்து யோசிச்சு வச்சுருக்காளா, இந்த கேடியை நம்ம வீட்டை விட்டு துரத்தணும் சிஸ்டர், இல்லாட்டி எதுவும் சரி வராதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம தாராவும் சங்கரமணியும் வந்து குடுக்குன்னு போயிட்டுருக்காங்க ஒரு ரூம்குள்ளே. சிஸ்டர் இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இவங்க ஈஸியாக வந்து செஞ்ச காரியத்தை நான் சுற்ற விடட்டா, என்ன சொல்கிறீங்க, எப்படி அவங்களால சுற்ற விட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, வேறு எப்படியும் இல்லை வழக்கறிஞருக்கு ஃபோன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. வழக்கறிஞருக்கு வந்து ஃபோன் அடித்தோன்னே என்ன செய்யணும் எது செய்யணும்னு சுத்தமாக வந்து தெரியல அந்த இடத்துல நம்ம தாராக்கு. அதுக்கப்புறம் தான் ஒரு ஐடியா வந்து போட்டாங்க போல இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் எப்படி இருந்தாலும் எனக்கு ஃபேவராக தான் இருக்கணும், வேறு யாருக்கும் வந்து உதவிலாம் செய்யக்கூடாதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஃபேவராக தான் இருக்கணுமா? அப்போனா நான் வெளியூர் போகிறேன், நீங்கள் இருந்தீங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்கிற மாதிரி தான் வழக்கறிஞர்கிட்ட பேசுகிறாங்க. நான் இருந்து என்ன செய்வனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு என் அசிஸ்டண்ட்டும் செய்வாங்க, அவங்கள போய் மீட் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு வந்து அட்ரஸ்லாம் அனுப்பிச்சி வச்சிட்றாங்க போல இருக்குது. வழக்கறிஞர் ஒன்றா வந்து அவங்க அசிஸ்டண்ட் வீட்டுக்கு வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம தாராவும் சங்கரபாணியும் ஒருத்தவங்க வந்து கேஷுவலாக வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. சூர்யாவுக்கும் மாரிக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, வரக்கூடாது. தாரா வந்து ஏதோ ஒரு கேடித்தனம் பண்ணுவா, அதுலேருந்து நம்ம சூர்யாவையும் மாரியும் தேவி குழந்தையும் நீ தான் காப்பாற்றணுங்கிற மாதிரி தேங்காய் எடுத்து உடைக்கிறாங்க. உடைக்கும் போது அந்த செல் வந்து இன்னொருத்தவங்க மேலே வந்து படுது. அவங்க வந்து பார்த்துட்றாங்க, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையானே தெரில, தேங்காவை பொது வெளியிலேயே உடப்ப, கொஞ்சம் தள்ளி நின்று உடைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது நீ ஓரமாக நிற்க வேண்டியதானே, நீ தேங்காய் இங்கே உடப்பேன்னு எனக்கு என்ன தெரியுமா, தேங்காய் உடைக்கிற இடம் எங்கே இருக்குது தெரியுமா, அங்கே தூரத்தில் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் செய்ய மாட்டீங்க, ஆனால் இங்கே தானே உடைப்பீங்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிட்டு போயிடுறாங்க. திட்டிட்டு போனோன்னே சே இன்னைக்கு யார் மூஞ்சில் முழிச்சனே தெரில, இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம வெண்ணிலா வந்து பாட்டமாக வந்து இருக்காங்க. அவங்க தலையில் வந்து வச்சுருந்த பூ வந்து கீழே வந்துருச்சு போல இருக்குது. ஒன்றா வந்து தேங்காய் வந்து பட்டுச்சுல, அவங்க வந்து பார்க்குறாங்க, என்னது பூ இங்கே இருக்குது, யாரோட பூவாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது எல்லா தலையிலும் பூ இருக்குது, வெண்ணிலா தலையில தான் பூ இல்லை. மேடம் இந்த பூ உங்களோடதா அப்படின்னு சொல்லும்போது உனக்கெல்லாம் விவஸ்தை இல்லை, பொண்ணு பின்னாடி வந்து பூ வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொன்னோன்னே எனக்கெல்லாம் அறிவு இருந்துச்சு, இதோட உன்னோட பூன்னு தெரிஞ்சிச்சுன்னா நான் கிட்டக்கே வந்திருக்க மாட்டேன், நான் போய் இந்த மல்லிகை பூவை எடுத்துகிட்டு வந்தேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து கொடுக்குறாங்க. ஏய் என்னடா கையில் வைக்கிற, பின்ன நான் என்ன உன்னோட ஹஸ்பண்டா தலையில் வைக்கிறதுக்கு, சும்மா போவியா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சொல்லுவடா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க மட்டும் கோச்சிட்டு வந்து போகிறாங்க. அந்த தேங்காய் பட்டுச்சுன்னு சொன்னல, அவங்க தான் வீட்டுக்கு வந்து போகிறாங்க போல இருக்குது. டோர் வந்து திறந்துருக்கு. தாராவும் சங்கரபாணியும் அங்கே தான் உட்காந்துட்டு இருக்காங்க. வழக்கறிஞரோட அசிஸ்டண்ட் வந்து இவங்க தான் போல இருக்குது அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம தாரா வந்து கேட்குறாங்க, என்ன தம்பி நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது, யார் முதல்ல நீங்கள் என் வீட்டுக்குள்ளே வந்து பூட்டை திறந்து உட்காந்துருக்கீங்க, நான் நினச்சேன்னு வச்சுக்கேன் என்ன செய்வேன் தெரியுமா தம்பி, அதுக்கு முன்னாடியே சிஸ்டர் நினச்சா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமான்னு சொல்லி அந்த இடத்துல அவர் படித்த படிப்பு தானே அதெல்லாம், இத்தனை வருஷம் அத்தனை வருஷங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் யார் தெரியுமா, சூர்யாவோட அம்மா. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நீ ஃபேவராக வந்து சில பல காரியம்லாம் செய்யணும். சூர்யாவோட அம்மாவா? ஏங்க என் வீட்டுக்குள்ளே உட்காந்து நீங்கள் அப்படி என்னங்க சாதிக்க போகிறீங்க? உங்கள்கிட்டயே வந்து பலாயிரம் கோடி சொத்து இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதெல்லாம் உங்களுக்கு தேவையாங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. உடனே வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. எனக்கு உன்னால் ஒரு ஃபேவர் ஆகணும், என்னால் என்ன ஆகணும்னு சொல்லுங்கள், சிறப்பாக செஞ்சுட்டா போச்சு. பரவாயில்லையே தம்பி, நீ பொழைக்கிற போல போல இருக்கு, முதல்ல சொல்லுங்கள், என்னால் செய்ய முடியாத காரியத்தை நீ சொன்னீங்க நான் கண்டிப்பாக செய்கிறேன். இப்போதைக்கு உன்னோட தொழிலில் உன்னோட முதலாளி இருக்கார்ல, ஆமாம் அவர் என்ன இப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் சொல்லி தான் இங்கே வந்தேன், எனக்கு நீ ஃபேவர் பண்ணுவேன்னு சொன்னாங்க. அப்போ நான் சொல்லுங்கள், சூர்யா வந்து குழந்தை பேரில் எல்லா சொத்தையும் எழுதுறான், அதை எழுத முடியாதுன்னு சொல்லிட்டு நீ என்னென்னலாம் வந்து கேடித்தனம் பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையும் சொல்லி இந்த சொத்தை வந்து குழந்தை பேரில் எழுதாத அளவுக்கு நீ பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்களா, தேவி அம்மா பேரில் எழுதக்கூடாது அவ்வளோதானே, பண்ணிடுறேன் மேடம், இதெல்லாம் ஒரு கை வந்த கலை. என்னப்பா அது உடனே ஒத்துக்கிட்ட? மேடம் இந்த காலத்தில் தகால்த்தி வேலையெல்லாம் பண்ணால் தான் வந்து நம்மளால் வந்து பொழப்பு நடத்த முடியும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டம்தாங்கிற மாதிரி கேட்குறாங்க.
சரிப்பா நீ சொன்னதுக்கப்புறம் என்ன, எந்த பிரச்சனையும் இல்லை, அது மாதிரி சிறப்பாக செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தாராவும் அந்த வழக்கறிஞர். ஒரு பக்கம் தாரா வந்து வந்த காரியம் நடந்துருச்சுப்பா, உனக்கு என்ன செய்யணுமோ சிறப்பாக செஞ்சிட்றேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஸ்ரீஜா வந்து எல்லா துணியும் மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கப்ப தான் தெரியுது அவங்களுக்கு தினேஷ் இருக்காங்களா அவங்க ஹஸ்பண்டு, அவங்க வந்து சாமியார் வந்து ட்ரெஸ்லாம் போட்டுட்டு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. எதுக்காக நீங்கள் இப்படி வந்துட்டு இருக்கீங்க, உனக்காகவும் குழந்தையாகவும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இது மாதிரி வந்து ட்ரெஸ் போட்டு வந்திருக்கேன், நான் மாலை போட்டு வந்திருக்கேன் ஸ்ரீஜாங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து மனைவி கிட்ட வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க.